எனக்கு ஹெல்த் வைஸாக வந்து பிரெயினில் ஒரு சர்ஜரி பண்ணியிருக்கு, யூட்ரஸ் ரிமூவ் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் காலில் ஒரு ஃப்ராக்சர், கையில் ஒரு ஃப்ராக்சர், இதெல்லாம் இருந்தனால எனக்கு வந்து அந்த பிரெயின் இஷ்யூனால தான் என்னால் ஜாபை கண்டினியூ பண்ண முடியல. இப்போ இந்த டயட்டுக்குள்ளே வந்ததுக்கு அப்புறமா த்ரீ மந்த்ஸ்ல என்னால் டென் கேஜிஸ் ரெடியூஸ் பண்ண முடிஞ்சுது. ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் கம்மியாயிருக்கு. அடுத்தடுத்து அதை செய்யணும் இதை செய்யணும் அந்த அந்த டென்ஷன்லாம் இப்போ இல்லை. இப்போ தைராய்டுக்கு வந்து நான் டேப்லெட் எடுத்துட்டு இருந்தேன். இப்போ இந்த த்ரீ மந்த்ஸாக எந்த மெடிசனும் எடுக்கல. வீசிங் ப்ராப்ளம்லாம் வந்து கொஞ்சம் நல்லாவே பெட்டரா இருந்தது. ஏன்னா நார்மலி என்னால் ஒரு hundred metres two hundred metres நடக்கிறதுக்குள்ளேயே எனக்கு ரொம்ப மூச்சு வாங்கும். ஆனால் அந்த மூச்சு பயிற்சி பண்ணி முத்ரா பண்ணதுக்கு அப்புறமா எனக்கு இது ரொம்ப ஈஸியாக ஒரு ஒரு கிலோமீட்டர் வாக்கிங் வந்து என்னால் ரொம்ப ஈஸியாக பண்ண முடிஞ்சது.
அப்புறம் எனக்கும் வந்து கொஞ்சம் அல்சர் ப்ராப்ளம் இருந்தது.
ம்.
பாஸ்ட் ஒரு டுவெல் டு தேர்ட்டின் இயர்ஸ் தான் ரன்னிங்கில் போயிட்டு இருந்தது.
ம்.
அதுக்கு வந்து இங்கிலீஷ் மெடிசன் தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம் ரெகுலராக.
ம். ஆமா.
அப்புறம் உங்கள் மூலியமாக தான் ஒய்ஃப் சொன்னாங்க என்கிட்ட, ரொம்ப சதீஷ்ட்டு பேசியிருக்கேன்.
ஆமா.
இதில் என்னை பொறுத்த வரைக்கும் காட்ஸ் பிளஸ் அண்ட் கிஃப்ட்டு எனக்கு இன்னைக்கு வரைக்கும் ஒரு த்ரீ மந்த்ஸாக எடுத்துகிட்டு இருக்கோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் எந்த குறையும் கிடையாது.
ம்.
நம்பி ஃபாலோ பண்ணலாம். இதில் பெஸ்ட் ரிசல்ட்டு.
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம Burger to Beast weight லாஸ்ல கோயம்புத்தூர்ல இருந்து சுந்தரி அக்கா இவங்க நம்ம கிட்ட வந்து ஆன்லைன்ல weight loss பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோல அக்காவோட weight loss journey, அதுக்கப்புறமா ஹெல்த் இஷ்யூ சரியானது, அதுக்கப்புறமா எங்களோட ரிலேஷன்ஷிப்பு எல்லாமே வந்து அக்கா டீட்டெயிலாக சொல்ல போறாங்க. அதனால நீங்களும் யாராவது வெயிட் லாஸுக்கு நீங்க பண்ணணும்னு வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க, நல்ல ப்ராசஸ் வந்து நீங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பாருங்க.
ஹாய், நான் வந்து சண்முக சுந்தரி. கோயம்புத்தூரில் வந்து ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக ஸ்டாஃப் நர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் அது அதில் வந்து திடீர்னு எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் நிறைய இருந்தனால நான் வந்து ஒர்க்கை கண்டினியூ பண்ண முடியல. ஒர்க்கை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு வீட்டில் ஸ்டே பண்ணிட்டேன். இந்த ஸ்டே பண்ணதில் என்னாச்சு, என்னோட ஹெல்த்து கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினச்சது சடனாக weight loss இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிடுச்சு. அந்த டைமில் எங்கள் பையன் மூலமாக எனக்கு இது வந்து தெரிஞ்சுது. எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் நம்பிக்கை இல்லை. ஏன்னா நிறைய இதே மாதிரி நிறைய கேள்விப்பட்டு நான் வந்து இன்னொரு டயட்டில் கூட ட்ரை பண்ணி பார்த்தேன். ஒரு யூடியூப்ல பார்த்தேன், ஜிஎம் டயட்டு சூப்பராக இருக்கு அப்படின்ற மாதிரி வித்தின் அ வீக்ல நம்மளோட பாடியை வந்து மேனேஜ் பண்ணிடலான்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. சரி, நம்ம ரொம்ப ஓவர் வெயிட் ஆயிட்டோம், ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன டயட்ல போகலாம் அப்படின்ற மாதிரி நான் போனப்ப அதுல நிறைய எனக்கு டிஸ்அட்வான்டேஜஸ் இருந்தது. ஒன் வீக் நம்மளால மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சு ட்ரை பண்ணேன். ட்ரை பண்ணி வித்தின் ஃபோர் டேஸ்ல என்னாச்சு, எனக்கு ஒரு மாதிரி சடனாக டிடினஸ் ஆகி ஃபெயிண்ட் ஆயிட்டேன். ஃபெயிண்ட் ஆனோடனே என் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப நெகட்டிவ் ஆயிட்டாங்க. நெகட்டிவ் ஆயிட்டு, எப்படி நீ இனிமேல் வந்து டயட்டெல்லாம் ஃபாலோ பண்ண வேண்டாம், உன் ஹெல்த்தை நான் பார்த்துக்கிறேன், நீ இதுலெல்லாம் டயட்லாம் ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சொல்லி அந்த நான் ஃபெயிண்ட் ஆகி விழுந்ததை எனக்கு சரி பண்ணுறதுக்கே நான் ஒரு ஹாஸ்பிட்டல் போய் அதை வந்து சரி பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அதனால திருப்பி வந்து என் பையன் சொல்லும்போது நான் வந்து இந்த டயட்ல போகலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு ஆசோலேஷன்லேயே இருந்தேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை மூவ் ஆன் பண்ணிட்டேன். நான் இந்த டயட்டுக்குள்ளே வரும்போது நான் வந்து எயிட்டி ஃபோர் கேஜிஸ் இருந்தேன். அப்புறம் இப்போ வித்தின் த்ரீ த்ரீ மந்த்ஸில் வந்து என்னால் டென் கேஜிஸ் ரெடியூ ரெடியூஸ் பண்ண முடிஞ்சுது. ஆனால் எந்த கஷ்டமுமே இல்லை. நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கி நல்ல மனநிலையில என்னால் ரொம்ப ஈஸியாக சரி பண்ண முடிஞ்சுது.
ஸோ இதுல உங்களுக்கு இந்த டயட்ல என்னென்ன பிரச்சனைலாம் சரியாச்சு?
ஆக்சுவலாக நான் ரிசைன் பண்ணும்போது எனக்கு வந்து அந்த மெனிஞ்சியோமா ஆப்ரேஷன் பண்ணியிருந்த தலையில. அந்த சர்ஜரியோட சைட் எஃபெக்ட்ஸ் எல்லாம் என்னன்னா, எனக்கு வந்து கொஞ்சம் ஓவர் ஸ்ட்ரெஸ் ஆச்சு அப்படின்னா நோஸ்ல இருந்து அப்படியே வந்து வாட்டர் லீக் ஆக ஆரம்பிச்சிடும். ஆனா இப்போ இந்த டயட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா எனக்கு வந்து ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் கம்மியா இருக்கு. அடுத்தடுத்து அதை செய்யணும், இதை செய்யணும், அந்த டென்ஷன் எல்லாம் இப்போ இல்லை. எதுனாலுமே வந்து அடுத்து முதல்ல வந்து நான் அடுத்தவங்க பேசுறத கேட்டெல்லாம் பேசுறதுக்கு அந்த அளவுக்கு எனக்கு பொறுமை இருக்காது. ஆனா இப்போ வந்து அடுத்தவங்க என்ன பேசுறாங்கன்றனால கொஞ்சம் பொறுமையா கேட்டு அதுக்கப்புறம் ஒரு சொல்யூஷன்ஸ் எடுக்க முடியுது. இதுல வந்து மூச்சு பயிற்சி பண்ண சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த மூச்சு பயிற்சி பண்ணதுக்கு அப்புறமா என்னோட இது வீசிங் ப்ராப்ளம்லாம் வந்து கொஞ்சம் நல்லாவே பெட்டரா இருந்தது. ஏன்னா நார்மலி என்னால் ஒரு hundred metres two hundred metres நடக்கிறதுக்குள்ளேயே எனக்கு ரொம்ப மூச்சு வாங்கும். ஆனால் அந்த மூச்சு பயிற்சி பண்ணி முத்ரா பண்ணதுக்கு அப்புறமா எனக்கு இது ரொம்ப ஈஸியா ஒரு ஒரு கிலோமீட்டர் வாக்கிங் வந்து என்னால் ரொம்ப ஈஸியாக பண்ண முடிஞ்சது. இப்போ தைராய்டுக்கு வந்து நான் டேப்லெட் எடுத்துட்டு இருந்தேன். இப்போ இந்த த்ரீ மந்த்ஸாக எந்த மெடிசனும் எடுக்கல. ஆக்சுவலாக நான் டேப்லெட் எடுக்கலை அப்படின்னா ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஒன் டே எடுக்கலைன்னா கூட எனக்கு அது ஒரு கொஞ்சம் ஒரு சின்ன வித்தியாசம் தெரியும். ஒரு மாதிரி டயர்டாக இருக்க மாதிரி, ஒரு மாதிரி சோம்பலா ரொம்ப டயர்டாக தெரியும். ஆனால் இப்போ வந்து இந்த த்ரீ மந்த்ஸ்ல எனக்கு அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நான் ரொம்ப ஆக்டிவாக நல்லா இருக்கேன்.
ஓகேக்கா, இப்போ இந்த டயட்டு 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 எல்லாருக்குமே டயட்டை கண்டா ஒரு பயம் இருக்கு. என்னோட டயட்டு உங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சா இல்லை ஈஸியா இருந்துச்சா? நான் ஏதாவது ஃபிட்னஸ் எக்ஸசைஸ் ஏதாவது சொன்னேன்னா?
ஆக்சுவலாக வந்து நான் நிறைய டயட்டு சர்ச் பண்ணதில் எல்லாத்துலேயுமே வந்து கேலரிஸ் ரொம்ப கம்மியாக சாப்பிடணும் அப்படிங்கிறது தான் இருந்தது. அப்போ ஆனால் வந்து சதீஷ்ட முதல்ல நம்ம ஒரு லிஸ்ட்டு வாங்கினோடனே நமக்கு தே அதில் இருந்ததே வந்து நிறைய சாப்பிடலாம், நல்லா சா நல்லதை மட்டும் சாப்பிடலாம் அப்படிங்கிறது இருந்துச்சு. இந்த டயட்ல ஸ்பெஷல் ஒன்று என்னன்னா எக்ஸசைஸ் பண்ண வேண்டியதில்லை. வேற எந்த டயட்டுக்குள்ள போனோம்னாலும் நம்ம வந்து கேலரிஸ் ரொம்ப கம்மியா சாப்பிடணும், ஆனா நிறைய எக்ஸசைஸ் பண்ணணும். என்னோட பிசிக்கல் ப்ராப்ளம்ஸ், எனக்கு இருக்க ப்ராப்ளத்துக்கு வந்து அது எதுவுமே என்னால் ஃபாலோ பண்ண முடியாது. ஆனா இதுல சதீஷ் சொல்றதுல வந்து ரொம்ப ஈஸியா இருந்தது எனக்கு.
ஓகேக்கா, இப்போ இந்த டைம்ல இந்த த்ரீ மந்த்ஸ் வந்து நீங்க weight loss journey பண்ணீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நீங்க என்கிட்ட கேட்ட கேள்வி என்ன, நல்லா சாப்பிட்டா எப்படி weight loss ஆகும், நல்லா சாப்பிட்டா எப்படி weight loss ஆகும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் அந்த த்ரீ மந்த்ஸ்ல நீங்க நல்லா சாப்பிட்டு தான் weight loss பண்ணிருக்கீங்க. உடம்புல இருக்கிற மொத்த பிரச்சனையுமே கண்ட்ரோல் பண்ணி எடுத்துட்டு வந்துறீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு ஹோப் இருக்கா?
கண்டிப்பா
கண்டிப்பா இருக்குல்ல. ஸோ நம்ம கம்மியா சாப்பிட்டாதான் நம்ம ஆரோக்கியம் நல்லா இருக்கும்ன்றது கிடையாது இல்லையா?
உம் அது மித்துங்கிறது எனக்கு இப்பதான் புரியுது.
இப்போ இந்த மூணு மாசம் நம்மகிட்ட ஜாயின் பண்ணீங்கல்ல, இந்த மூணு மாசத்துல நீங்க என்ன மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணீங்க? கடைசியில் அந்த ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாமே ஹாப்பியில போய் முடிஞ்சா இல்லை அன்ஹாப்பியில முடிஞ்சிச்சா?
எனக்கு ஹெல்த் வைஸாக வந்து பிரெயினில் ஒரு சர்ஜரி பண்ணியிருக்கு, யூட்ரஸ் ரிமூவ் பண்ணியிருக்கேன், அது இல்லாமல் காலில் ஒரு ஃப்ராக்சர், கையில் ஒரு ஃப்ராக்சர், இதெல்லாம் இருந்தனால எனக்கு வந்து அந்த பிரெயின் இஷ்யூனால தான் என்னால் ஜாபை கண்டினியூ பண்ண முடியல.
ஆனால் அந்த இன்னொன்று எனக்கு வந்து weight loss பண்ணவும் முடியல. ஏன்னா இந்த இஷ்யூஸ் எல்லாம் இருக்கனால என்னால் ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ண முடியல. டயட்டில் போகலாம் அப்படின்னா நான் தைராய்டு ப்ராப்ளத்துக்காக மெடிசன் எடுத்துகிட்டு இருக்கேன். அதனால எனக்கு டயட்லையுமே வந்து ரொம்பலாம் டயட் பண்ண முடியல. இருக்க ப்ராப்ளத்தில் வந்து என்னோட weight loss பண்ண முடியாததுனால டயட் ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு வேற டயட்ல இருந்து நிறைய ப்ராப்ளம்லாம் வந்தனால எனக்கு இப்போ இந்த டயட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் பயம் இருந்தது. அப்புறம் அந்த பயம் வந்து ஃபர்ஸ்ட் டே ஈவினிங் வந்து எனக்கு பழம் சாப்பிட்டுட்டு இருக்க இருக்கவே சரி எதுக்கும் இது ஏதாவது பண்ணியிருப்பான்ற பயத்துல நான் சதீஷ் கால் பண்ணி பேசினேன். பேசினது வந்து எனக்கு ரொம்ப கிளியர் கட்டாக என்னோட டவுட்ஸை வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சி அந்த டவுட்டை அவர் கரெக்டாக கிளியர் பண்ணார். அப்போவே அது எனக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் கொடுத்தது. சரி நம்ம இது வந்து நமக்கு கரெக்டான கைடன்ஸில் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சுது. அதனால நான் அதை அப்படியே கண்டினியூ பண்ணேன். அப்புறம் செகண்ட் டேல வந்து எனக்கு கொஞ்சம் ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. செகண்ட் டே வந்து என்னாச்சு, நான் இப்போ வாழைப்பழம் வந்து ஃபர்ஸ்ட் டே சாப்பிட்டதை விட செகண்ட் டே என்னால் நல்லா சாப்பிட முடிஞ்சுது. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பார்த்தா திடீர்னு ஹெட்டேக் எனக்கு ஹெட்டேக்கை என்னால் மேனேஜ் பண்ண முடியல. ஆனால் அவர் சொல்லியிருந்தாரு, ஏலக்காய் வந்து சாப்பிடுங்க, ஏலக்காய் எடுத்து மென்னு கூட சாப்பிட வேணாம், ஜஸ்ட் நீங்கள் சூ பண்ணுங்க, ஒரு ஏலக்காய் எடுத்து வாயில போட்டு சூ பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். சரி சரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் ஒரு ஏலக்காயை மட்டும் எடுத்து போட்டு கொஞ்ச நேரம் இது கொஞ்ச நேரம் கழிச்சு அதை சூ பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தா சடனாக எனக்கு ஹெட்டேக் அப்படியே சரியாயிருச்சு. என்னால் அது நம்பவே முடியல. அப்புறம் த்ரீ டேஸ் வாழைப்பழ பிளான் முடிஞ்சோன்னு பார்த்தா வெயிட் நல்ல லாஸ் இருந்தது, ஒரு த்ரீ கேஜிஸ் weight loss. அப்போ நம்ம நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மந்த்ஸாக வந்து டயட்டில் இருக்கேன், வேற இது டயட்டில். அந்த டை சிக்ஸ் மந்த்ஸ் டயட்டில் எனக்கு வந்து ஒரே ஒரு ஒரு மாசத்துக்கே என்னால் வந்து ஒரு ஹாஃப் கேஜி கூட கம்மி பண்ண முடியல. ஒரு ஒரு மாசத்துக்கும் எனக்கு ஒரு ஹாஃப் கேஜி கம்மியானா ஃபோர் மந்த்ஸில் என்னால் ஒரு மினிமம் டூ கேஜிஸ் தான் என்னால் பண்ண முடிஞ்சது. ஆனால் இதில் வந்து வித்தின் த்ரீ டேஸில் என்னால் த்ரீ கேஜிஸ் ரெடியூஸ் பண்ண முடிஞ்சுது. அப்போ எனக்கு வந்து எனக்கு கான்ஃபிடன்ஸ், நல்ல கான்ஃபிடன்ஸ் வந்துருச்சு. முதல்ல வந்து எப்படின்னா எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும். இந்த டயட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் என்னோட வாழ்க்கையே கொஞ்சம் மாறி இருக்கு. நான் டயட்டை ஒரு ஒன் மந்த் கண்டினியூ பண்ணேன். அந்த ஃபர்ஸ்ட் மந்த் ரிசல்ட் வந்து எனக்கு நல்லா பேசுது. என்னென்னா ஃபர்ஸ்ட் மந்த் ரிசல்ட் வந்தோன்னே என் ஹஸ்பண்ட் வந்து மனசளவில் அவருக்கும் இதை வந்து அக்செப்ட் பண்ண முடிஞ்சுது. என் பொண்ணுமே நல்லா ஹெல்ப் பண்ணா எனக்கு. அவ வேணுங்கிறதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து கொடுக்குறது, என்னோட வெயிட்டு, என்னோட இன்ச் லாஸு, இதெல்லாமே வந்து அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பூஸ்டப் ஆச்சு. இன்னொன்று ஹெல்த் வைஸாகவும் நான் கொஞ்சம் ஃபிட் ஆக ஆரம்பித்தேன். அப்படியே இந்த டயட்டை வந்து நான் கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என் ஃபேமிலியுமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எனக்கு நல்லா சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அக்காவுக்குமே ஹெல்த் வைஸாக ஃபிட்டாக இல்லாமல் இருந்தாங்க. அவங்களுக்கும் இதை இன்ட்ரடியூஸ் பண்ணி இப்போ அக்கா, நான், என் பொண்ணு எல்லாருமே இதுக்குள்ளே வந்துட்டோம். வந்து இப்போ எல்லாரோட ஹெல்த்துமே கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ் ஆகிட்டு வருது.
ஓகேக்கா, எப்படியோ நீங்கள் வந்து அந்த ஸ்டார்டிங்கில் வரும்போது அவ்வளோ கொஞ்சம் கஷ்டத்தில் தான் வந்தீங்க. நான் சொன்ன மாதிரி அந்த ஒன் மந்த்துக்கு அப்புறம் அந்த ரிசல்ட்டு பேசுங்கக்கா, ரிசல்ட்டு பேசும்போது எல்லாமே வீட்டில் மாறும்னு சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி மாறிட்டாங்க. ஸோ இப்போ வந்து ஜெர்னியுமே நீங்கள் முடிக்க போகிறீங்க. ஸோ ஹாப்பி தான். ஓகேக்கா, இப்போ மற்ற weight loss எப்படின்றது எனக்கு தெரியாது. பட் நான் என்னோட weight loss வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் இப்போ. பட் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற மக்களுக்கும் கண்டிப்பாக தெரியணுன்றதுக்காக நான் கேட்குறேன். இந்த வெயிட் லாஸில் என்னோட ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? நான் உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தேனா, இல்லை ஜஸ்ட்டு நான் வாங்குற பேமெண்ட்டுக்கு மட்டும் ஒர்க் பண்ணேனா, இல்லை அதுக்கு தாண்டி நான் நிறைய விஷயத்துல உங்களுக்கு இருந்தேனா?
நார்மலி ஒரு டயட்குள்ளே வரும்போது ஒரு ஒரு டயட்டிஷியனாக இருக்கவங்க நம்ம அந்த கரெக்டான அந்த ஷெட்யூல் மட்டும்தான் நமக்கு தெரியும். ஒன் ஒன் மந்த்தில் ஸ்டார்டிங்கில் அவங்கள நம்ம நம்மக்கிட்ட அவங்க மூவ் பண்ணுவாங்க. அடுத்து நெக்ஸ்ட் மந்த் பே பண்ணும்போது தான் நம்ம அவங்கள அவங்ககிட்ட நம்ம கான்டாக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க ஒரு லிஸ்ட் கொடுத்துருவாங்க, அந்த லிஸ்ட்டை நம்ம ஃபாலோ பண்ணுவோம், அப்படி தான் இருக்கும். ஆனால் சதீஷ் பிரதர் அந்த மாதிரி இல்லை. அவர் வந்து டெய்லி டெய்லி நம்மளை ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பார். ரெகுலராக அவர் ஃபாலோ பண்ணுறது வந்து ஒரு நல்ல பிரதர் வந்து நம்ம கூடயே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அவர் வந்ததுக்கப்புறம் நம்ம மனநிலையும் ரொம்ப மாறி இருக்கு, என்னோட உடலும் நல்ல நிலைமைக்கு வந்திருக்கு.
ஓகேக்கா, இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னோட ஆன்லைனில் நீங்கள் என்கிட்ட வந்தீங்கல்ல, பேசும்போது என்கிட்ட உங்களோட மனநிலை வந்து எப்படி இருந்துச்சு?
என்னன்னா ஃபர்ஸ்ட் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா மெடிக்கலி நான் இருந்தனால எனக்கு நிறைய டவுட்ஸ் இருந்தது. அவங்க ஃபர்ஸ்ட் டே பிளானே வந்து பனானா பிளான் ஒன்று கொடுத்தாங்க. பனானா பிளான்லேயே எனக்கு நிறைய டவுட்ஸ் இருந்தது. ஆனா எனக்கு மனசுக்குள்ள எப்படி இருக்குன்னா, வாழைப்பழத்துல ஒரு வாழைப்பழத்திலே பொட்டாசியம் எவ்வளவு இருக்குன்னு தெரியும். ஆனா இவர் டெய் கண்டினியூஸா ஃபுல்லா வாழைப்பழம் சாப்பிடுன்றாரு. அப்ப நம்ம உடம்புல வந்து பொட்டாசியம் லெவல் ஜாஸ்தியாகி அதனால நமக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்து ஒன்ஸ் நம்ம ஏதாவது ஃபெயிண்ட் ஆகி ஏதாவது ஆயிட்டோம் அப்படின்னா நம்மளை யாருமே சேவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா என் ஹஸ்பண்ட் ஆல்ரெடி ஃபுல் நெகட்டிவ்ல இருந்தாங்க, ஆல்ரெடி ஒரு டயட்ல இதானனால நீ டயட்டே எடுக்க வேண்டான்ற மாதிரி இருந்தாங்க. அதனால எனக்கு அந்த மாதிரிலாம் ஏதாவது சிக்கல் ஆயிடுமோ அப்படின்ற பயம் இருந்தது.
ஓகேக்கா, இப்போ நீங்கள் வந்து அந்த பனானா பிளானு அந்த ஸ்டார்டிங்கில் அந்த பயந்தது எல்லாமே, ஸோ இந்த பயத்தை வந்து நான் உங்களுக்கு கரெக்டாக போக்குனேன்னா அதே மாதிரி இதில் பிரச்சனை வராதுன்னு சொன்னேன். அந்த பிரச்சனை வந்துச்சா இல்லை பிரச்சனை இல்லாமல் இருந்துச்சா?
உம் அதான் பனானா பிளான்ல வந்து நான் ஃபர்ஸ்ட் டே எனக்கு கொஞ்சம் பயமா தான் இருந்தது. ஒரு நாலஞ்சு ப ஒரு ஒரு ஏழு பழம் அந்த மாதிரி தான் சாப்பிட்டேன். சாப்பிட சாப்பிடவே எனக்கு மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்கு, ஐயோ இது ஏதாவது பிரச்சனை பண்ணிடுச்சுன்னா என்ன பண்றது என்ன பண்றது அப்படின்ட்டு. அப்புறம் அந்த ஃபர்ஸ்ட் டே ஈவினிங் போல நான் சதீஷ்க்கு கால் பண்ணேன். கால் பண்ணி இந்த மாதிரி வாழைப்பழம் சாப்பிட்டா அந்த மாதிரி பொட்டாசியம் ஏறிடுமே, அந்த மாதிரி ஏதாவது நடக்குமா அப்படிங்கிறதெல்லாம் இவர்கிட்ட கிளாரிஃபை பண்ணேன். அக்கா நீங்க எதுவுமே யோசிக்கவே வேண்டாம் அப்படின்னு அவர் எனக்கு எனக்கு கொடுத்த விளக்கம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஓகேக்கா, அப்போ இனிமேல் வந்து அந்த வாழைப்பழம் சாப்பிட்டா ஏதாவது பிரச்சனை வரும்னு நம்புறீங்களா, இல்லை பிரச்சனை சரியாகும் நம்புறீங்களா?
கண்டிப்பா பிரச்சனை சரியாகவும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
வந்து பார்த்தீங்கன்னா சுந்தரி அக்கா இருந்திருந்தாங்க. ஸோ சுந்தரி அக்கா முன்னாடி சொன்னாங்க இல்லையா, ஸோ வீட்டில் சப்போர்ட்லாம் இல்லை, அதுக்கப்புறமா ஆஃப்டர் ஒன் மந்த்ஸ் வந்து என்னோட வீட்டில் சப்போர்ட்லாம் ப்ராப்பராக பண்ணிட்டாங்க அப்படின்னு. ஸோ இப்போ நம்ம பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கிறது தான் சுந்தரி அக்காவோட ஹஸ்பண்ட் அண்ணா வந்து, அண்ணா பேர் வேல்மணி. ஸோ அண்ணா வந்து இப்போ உங்களுக்கு சில விஷயத்த எல்லாமே சொல்ல போகிறாங்க. ஹைண்ணா, எப்படி இருக்கீங்க?
ஆ வணக்கம் தம்பி, நல்லா இருக்கேன்.
அண்ணா உங்களை பற்றி கொஞ்சம் இன்ட்ரோ பண்ணிடுங்கண்ணா.
என் பேர் வேல்மணிங்க. லிவிங் இன் கோயம்புத்தூர் தான். ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
ம் ம்
இப்போ இந்த ஆப்ஷன்ஸ் வந்து இந்த டயட் பற்றிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க.
ம்
அப்புறம் அவங்க வீட்டில் ஸ்டார்ட் பண்ணாங்க.
ஓகேண்ணா.
அப்புறம் ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஒன் மந்த் அப்படியே போயிட்டு இருந்துச்சு.
ம்
இப்போ நார்மலாக எடுக்கிறது வந்து நம்ம இயற்கையான முறையில் ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி தான் சொன்னார் அவர்.
ம். ம்.
அப்புறம் ஒரு மாதம் பார்த்துட்டு அவர் சொல்கிறபடி தான் ஃபாலோ பண்ணோம்.
ம்.
ஹெல்த்து வெயிட்டும் கொஞ்சம் நல்லா நார்மலாக லாஸ் ஆகிருக்கு. எனக்கு பார்க்கும்போது டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சது.
ம்.
அப்போ அதே மாதிரி கேட்டேன் எந்தெந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு.
ம்.
இப்போ டெய்லியும் வந்து சதீஷோட இன்ட்ராக்ஷன் பார்த்தீங்கன்னா each and every day minimum half an hour ஃபோனில் பேசுகிறாரு, மெசேஜ் கொடுக்குறாரு.
ம்.
அவர் சொல்கிறத ஃபாலோ பண்ணுற மாதிரி இல்லைங்கிறத கண்டினியூஸாக எடுக்கிறாரு.
ம்.
அப்புறம் எனக்கும் வந்து கொஞ்சம் அல்சர் ப்ராப்ளம் இருந்தது.
ம்.
பாஸ்ட் ஒரு டுவெல் டு தேர்ட்டின் இயர்ஸ் தான் ரன்னிங்கில் போயிட்டு இருந்தது.
ம்.
அதுக்கு வந்து இங்கிலீஷ் மெடிசன் தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம் ரெகுலராக.
ம். ஆமா.
அப்புறம் உங்கள் மூலியமாக தான் ஒய்ஃப் சொன்னாங்க என்கிட்ட, இப்போ சதீஷ்ட பேசியிருக்கேன், இந்த மாதிரி கொஞ்சம் ஃபுட்டில் வந்து கொஞ்சம் ஆல்டர் பண்ணணும்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்ணுறாங்க, எடுக்கிறீங்களான்னு கேட்டாங்க.
ஆமா.
அப்போ நான் ஸ்டார்டிங் வேண்டாம் தான் சொன்னேன், டேப்லெட்டே போட்டுட்டு ஈஸியாக இருக்குது அப்படின்னு.
ம்.
அப்புறம் தான் கொஞ்சம் ஒரு சில மாற்றணும்.
ம்.
இப்போ அவரோட அட்வைஸ் பிரகாரம் அது ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் இருக்கும்.
ம்.
இப்போ அது கொஞ்சம் ரெக்டிஃபிகேஷன் இருக்கும், டென் பர்சன்ட் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியுது எனக்கும்.
ம்.
இது அப்படின்னு ஒரு பாஸ்ட் ஃபோர் மந்த்ஸ் கண்டினியூ பண்ணலான்னு இருக்கேன். இன்னொன்று வந்து இன்வால்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டு, அதுதான் மெயின் இம்பார்ட்டன்ட். இதில் என்ன இருந்தாலும் ஃப்ரீயாக மனசு விட்டு பேசலாம்.
ம்.
என்னென்ன உடம்புல ஹெல்த் ரீதியான ஒரு இஷ்யூஸ் இருக்கோ அதை பேசும்போது is giving good tips and advice. இது மூலியமா நிறைய ஃபேமிலி வந்து கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்க.
ம்.
இன்டேக் பண்ணும்போது ரொம்ப ரிசல்ட் பெஸ்ட்டாக இருக்குது.
ஸோ இதே மாதிரி எனக்கு ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கும் வந்து நிறைய குடும்பத்துல ஆணும் சரி பெண்ணும் சரி இந்த ஒபேசிட்டினாலையும் ஹெல்த் இஷ்யூஸ்னால நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நீங்க ஆஹ் என்ன மாதிரி சப்போர்ட்லாம் பண்ணணும், ஆஹ் இது மூலியமா அவங்களுக்கு என்னென்ன சேஞ்சஸ்லாம் கிடைக்கும்னு மட்டும் கொஞ்சம் சொல்றீங்களா?
சேஞ்சஸ்னால் இப்போ நீங்கள் சொல்கிற பிரகாரம் ஃபேமிலிக்கு நம்ம அவங்க சொல்கிறத கேட்டுட்டு கொஞ்சம் ஹியர் பண்ணணும், என்னென்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது, உங்கள்கிட்ட என்ன பேசியிருக்காங்க அதை பேஸ் பண்ணி ஒரு இன்ட்ராக்ஷன் வச்சுட்டு அவங்களுக்கு என்னென்ன நம்ம பண்ணித்தர முடியும்.
ம். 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 கண்டிப்பா.
இப்போ வீட்டு வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை போகும்போது வரும்போது திங்ஸ் வாங்கிட்டு வரணும் போகணும், அது எல்லாமே நம்ம கொஞ்சம் ஈகோ ஃப்ரெண்ட்லியாக போயிட்டோம்னா ஒய்ஃபுங்கிறது இல்லை, பொண்ணு பையன் அப்படிங்கிறதுலாம் கிடையாது, ரிலேட்டிவ்ஸாக இருந்தாலும் அப்படிதான்.
ம். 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 ம்.
அவங்களுக்கு என்ன தேவைப்படுங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணிட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் அவங்களோட ட்ராவல் பண்ணும்போது அவங்களுக்கு இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும்.
ட்ராவல் பண்ணணும்னா கண்டிப்பா.
ஸோ அப்போ இது நான் பாசிட்டிவாக பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு, அப்போ இன்னும் கொஞ்சம் அவங்க இனிஷியேட் பண்ணுவாங்க.
ம். ம்.
அவங்க பண்ணாமல் இருந்தால் நம்ம கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணுவோம்.
ம்.
பொறுத்த வரைக்கும் காட்ஸ் பிளஸ் அண்ட் கிஃப்ட் எனக்கு இன்னைக்கு வரைக்கும் ஒரு த்ரீ மந்த்ஸாக எடுத்துட்டு இருக்கோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் எந்த குறையும் கிடையாது.
ம்.
நம்பி ஃபாலோ பண்ணலாம். இதில் பெஸ்ட் ரிசல்ட். அதே எக்ஸாம்பிள் என் ஒய்ஃபு அவங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க, அவங்களும் எக்ஸாம்பிள் இருக்காங்க.
ம்.
ஒய்ஃப் பேர் பா பார்த்துருப்பீங்க, அவங்களும் அதே மாதிரி தான் நம்பி இறங்கினா இன்னைக்கு அதே மாதிரி கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட். நீங்கள் எல்லாத்துக்கும் ஒரு மாதிரி வராது, இது ஒரு சேனல் மூலியமா வரதுனால பாசிபிலிட்டி நாங்கள் எடுத்துக்கிட்டோம்.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பா.
இன்னைக்கு நாங்கள் நல்லா இருக்கோம், எந்த குறையும் இல்லை.
கண்டிப்பா.
உங்கள் மூலியமா நிறைய ஃபேமிலிஸ் வந்து ரெக்டிஃபை ஆகணும். இது வந்து மேக்ஸிமம் தெரிஞ்சவங்க வீடியோ பார்ப்பீங்க இல்லைன்னு சொல்ல வரல, அவங்க வீட்டில் ஷேர் பண்ணிட்டு பையனை தொடர்பு கொண்டீங்கன்னா அதுக்குண்டான பெஸ்ட் ரிசல்ட் நமக்கு கிடைக்கும்.
ஓகேங்க கைஸ், இன்னைக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, இன்னைக்கு வந்து ஒரு ஃபேமிலியாகவே ஒரு அட்ராக்ஷன் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கும். அதில் நான் ஸ்கிரிப்டடாவோ எதுவுமே எடுத்துகிட்டு போகல, எல்லாமே அவங்கவுங்களோட ஆள் மனசில் என்ன தோணி இருக்கோ, அவங்களுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிச்சோ இது மட்டும் தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்காங்க. ஸோ எனிவே இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு எல்லாமே பிடிச்சிருக்கும், இந்த கண்டென்ட் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட கான்டாக்ட் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கும் இதே மாதிரி வீட்டில் இருந்தே ஆன்லைனில் ஹெல்த்தியாக weight loss பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள், எங்களை எங்கள்கிட்ட நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள், உங்களுக்கும் பெஸ்ட்டு சொல்யூஷன் எல்லாமே கிடைக்கும். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவுமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் நிறைய பேருக்கு, ஏன்னா நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சப்ஸ்கிரைபில் உங்களுக்கு நிறைய இன்னும் வந்து நிறைய பேர் weight loss பண்ணோட வீடியோஸ் எல்லாமே வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதே மாதிரி இப்போ சுந்தரி அக்கா வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா weight loss ஒரு ஜேர்னி தான் முடிஞ்சிருக்கு, இன்னும் வந்து பர்மனெண்ட் weight loss முடியல. சேம் அதே மாதிரி அடுத்த வீடியோவில் அக்காவோட ரிப்போர்ட் முத கொண்டு எல்லாமே வந்து டீட்டெயில்டாக வரும். ஸோ அதனால சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்கள் சேனலை கண்டினியூவாக நீங்கள் வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ இவ்வளோ தான். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்த வரைக்கும் thanks for வாட்சிங்.